வணக்கம். ராமர் ஒரு குடிசையில் தரையில் அமர்ந்திருப்பதை பரதன் பார்த்தார். சடைமுடி தரித்து மர உரி அணிந்து தரையில் அமர்ந்திருந்த ராமரைப் பார்த்து அவர் மனம் பதறியது. துக்கம் தாள முடியாமல் பரதர் ராமரை நோக்கி ஓடினார். மன்னர்களும் மந்திரிமார்களும் கூடுகிற அரச சபையில் அமர வேண்டிய எனது அண்ணன் இங்கே மான்களோடும் மற்ற மிருகங்களோடும் உறவாடிக் கொண்டு தரையிலே அமர்ந்திருக்கிறார். விலை மதிக்க முடியாத ஆடை ஆபரணங்களை அணிய வேண்டியவர் இங்கே மர உரி அணிந்து காட்சி அளிக்கிறார். யாகங்களை நடத்தி மேன்மையுற வேண்டியவர் இங்கே உடலை வருத்தி மேன்மையுறுகிறார். நான் அல்லவோ இந்த கொடுமைக்கெல்லாம் காரணமாகி விட்டேன். இந்த உலகம் என்னை இகழட்டும். இவ்வாறு கதறிக்கொண்டே ராமரை நோக்கி ஓடி வந்த பரதன் தடுமாறி ராமர் காலருகில் கீழே விழுந்தார். பேச முடியாமல் அவர் தொண்டை வறண்டது. சத்ருகனும் ராமரின் காலடியை வணங்கி நின்றார். அவர்கள் இருவரையும் கட்டி அணைத்துக் கொண்ட ராமரின் கண்களில் நீர் வழிந்தது. ராமரும் லக்ஷ்மணனும் சுமந்திரரையும் குகனையும் கட்டித் தழுவினார்கள். இதன் பின்னர் ராமர் பேரன்புடன் பரதனை பார்த்து பேசத் தொடங்கினார். நமது தந்தையை தனியே விட்டுவிட்டு நீ மட்டும் தனியே காட்டுக்கு வர காரணம் என்ன? அவர் உயிரோடு இருக்கும்போது நீ காட்டுக்கு வரலாமா? நீ காட்டுக்கு வந்திருப்பதால் கேட்கிறேன். நமது தந்தை உயிரோடு இருக்கிறாரா? திடீரென்று அவர் மேலுலகம் சென்றிருக்க மாட்டார் என்று நம்புகிறேன். எனது தாயார் கௌசல்யை தேவியாரும் சுமித்ரா தேவியாரும் நலம்தானே? அன்னை கைகேயி மகிழ்ச்சியோடு இருக்கிறாரா? விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நிற்கிற அடக்கமே உருவாகிய நமது குரு வசிஷ்டருக்கு உரிய கௌரவத்தை அளித்து நீ நடந்து கொள்கிறாயா? இவ்வாறு தொடங்கிய ராமர் பரதனை பார்த்து மேலும் பல கேள்விகளை கேட்க முனைந்தார். பரதா, வில் வித்தையிலும் நீதி சாத்திரத்திலும் நிபுணர்களாகிய நமது ஆச்சாரியார் சுதன்வா உன்னால் முறையாக கௌரவிக்கப்படுகிறாரா? தர்ம சாஸ்திரத்தை அறிந்தவர்களும் இந்திரியங்களை அடக்கியவர்களும் நல்ல குடும்பங்களை சார்ந்தவர்களும் உனக்கு நிகரான வீரமுடையவர்களும் உனது மந்திரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? உனது மந்திரிகளின் ஆலோசனைகள் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றனவா என்று பரதனை பார்த்து கேட்ட ராமர் மேலும் தொடர்ந்தார். உரிய காலத்தில் கண் விழித்து உனது கடமைகளை நிறைவேற்றுகிறாயா? அடுத்த தினம் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி அதற்கு முன்னிரவில் ஆழ்ந்து யோசிக்கிறாயா? நீ மட்டும் யோசித்து முடிவுகளை எடுத்து விடாமல் இருக்கிறாயா? பல பேரோடு கலந்து ஆலோசிக்காமல் குறிப்பிட்ட சிலரோடு மட்டும் ஆலோசனை நடத்துகிறாயா? சிலரோடு ஆலோசித்து நீ அளிக்கும் முடிவு காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக வெளியே பரவாமல் இருக்கிறதா? நீ எடுக்கிற முடிவு அது நிறைவேற்றப்பட்ட பிறகு அல்லது அது நிறைவேறப்படுகிற நிலையில்தான் மற்ற மன்னர்கள் அறியக்கூடியதாக இருக்க வேண்டும். அறிவற்றவர்கள் 1000 பேரை காட்டிலும் அறிவுள்ள ஒருவன் சிக்கலான நேரங்களில் பெரும் உதவியாக இருப்பார். மனதில் உறுதி, எண்ணத்தில் தூய்மை, காரியத்தை நிறைவேற்றுவதில் சாமர்த்தியம் ஆகியவை கொண்ட ஒரு மந்திரி அரசருக்கு புகழ் சேர்ப்பார். இதை அறிந்து நீ அம்மாதிரியானவர்களை உன்னுடைய உதவிக்கு வைத்திருக்கிறாயா? செல்வத்திலேயே நாட்டம் கொண்டு மக்களுக்கு தீங்கிழைத்து கெட்ட வழி காண்பதில் நிபுணனாக இருப்பவர் அடக்கப்படவில்லை என்றால் அது பேராபத்தில் முடியும். இந்த மாதிரியான மந்திரிமார்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களா? அரசரிடம் விசுவாசம், தளராத முயற்சி, குறையாத ஊக்கம், மனதில் தூய்மை ஆகியவை கொண்டவர் உனது படைத்தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரா? ஊழியருக்கு ஊதியத்தை அளிப்பதில் காலதாமதம் நிகழ்ந்தால் அவர்களுடைய விசுவாசம் கெடுகிறது என்பதை உணர்ந்து அவர்களுடைய தேவைகளை நேரத்தில் கவனிக்கப்படுகின்றனவா? ராமருடைய கேள்விகள் தொடர்ந்தன. நாட்டுக்குப் பகைவர்களாக செயல்பட்டால் நாட்டை விட்டு விரட்டப்பட்டு பின்னர் திரும்பி வந்தவர்களை வலிமையிழந்தவர்கள் என்று அலட்சியம் செய்யாமல் முறையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறதா? தவறான கருத்துக்களைக் கூறி தீங்கு விளைவிக்கும் நாத்திக அந்தணர்கள் உன்னை நெருங்காமல் பார்த்துக் கொள்கிறாயா? பெண்களை மரியாதையுடன் நடத்துகிறாயா? அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதா? அவர்களை முற்றிலும் நம்பி விடாமல் இருக்கிறாய் அல்லவா? அவர்களுக்கு ஒரு ரகசியமும் தெரிவிக்கப்படாமல் இருக்கிறது அல்லவா? வர்த்தகர்கள் மற்றும் பயிர் தொழில் செய்பவர்கள் இடையூறுகளை சந்திக்காமல் இருக்கிறார்களா? ராமர் கூறியதையெல்லாம் கவனமாகக் கேட்டுக் கொண்டிருந்த பரதன், எல்லா தர்மங்களும் விரோதமாக நிறுத்தப்பட்டு விட்ட எனக்கு அரச தர்மம் மட்டும் என்ன செய்து விடப் போகிறது? மூத்தவர் இருக்கும்போது இளையவர் மன்னனாகக் கூடாது என்ற ஒரு தர்மத்தைக் கூட காப்பாற்ற முடியாத நான் வேறு எந்த தர்மத்தை காப்பாற்றப் போகிறேன் என்று மனம் நொந்து பேசிவிட்டு, லக்ஷ்மணனோடும் சீதாதேவியுடனும் நீங்கள் காட்டுக்கு வந்து விட்டதால் மனவேதனை தாங்க முடியாமல் தசரத மன்னர் மேலுலகம் எய்திவிட்டார். நானும் சத்ருகனும் அவருக்கு இறுதிச் சடங்குகளை செய்தோம். உங்களைப் பற்றியே நினைத்து உயிரை விட்ட நமது தகப்பனாருக்கு உங்களாலும் இப்போது சடங்குகள் செய்யப்படட்டும் என்று கூறினார். தந்தை இறந்தார் என்ற செய்தி கேட்ட ராமர் ஒரு பெரிய மரம் வெட்டப்பட்டு தரையில் வீழ்வது போல் வீழ்ந்தார். மற்றவர்கள் அவர் முகத்தில் நீரை தெளித்து அவரை எழுப்பினார்கள். துக்கத்தை தாங்க முடியாத நிலையில் இருந்த ராமர், எனது தந்தை இல்லாத அயோத்திக்கு என்னுடைய வனவாசத்தை முடித்துக் கொண்டு நான் திரும்பி வந்து என்ன பயன்? அவருடைய இறுதி சடங்குகளை கூட செய்ய முடியாத என்னால் அவருக்கு என்னதான் பயன் விளைந்தது? பரதா, நீயும் சத்ருகனும் கொடுத்து வைத்தவர்கள். அவருடைய இறுதி சடங்கையாவது உங்களால் செய்ய முடிந்ததே என்று கூறி புலம்பினார். இதன் பின்னர் மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து ராமரை தேற்ற அவர்கள் பின்தொடர அவரும் லக்ஷ்மணனும் மந்தாகினி நதியை அடைந்து அங்கே தசரத மன்னருக்கான சடங்குகளை செய்தார்கள். அதன் பிறகு அங்கிருந்து தங்களுடைய குடிசைகளுக்கு திரும்பி வந்து அங்கே பிண்டங்களை வைத்து சடங்குகளை செய்து முடித்தார்கள். அப்போது அங்கே எழும்பிய அழுகை குரல் தூரத்தில் தள்ளி முகாமிட்டிருந்த பரதனின் படை வீரர்களுக்கு கேட்டது. இறந்து போன தந்தையை பற்றிய செய்தியை ராமர் அறிந்திருக்க வேண்டும். அதனால்தான் இந்த ஒலி எழுகிறது. பரத மன்னர் ராமரை சந்தித்து விட்டிருக்கிறார். நாமும் அங்கே செல்வோம் என்று பேசிக்கொண்டு அவர்களும் அயோத்தியிலிருந்து வந்திருந்த மக்கள் கூட்டமும் அங்கிருந்து புறப்பட்டன.
அவர்கள் எல்லாம் ராமரும் மற்றவர்களும் இருந்த இடத்தை வந்து அடைந்த போது கண்ணீர் நிறைந்த கண்களுடன் ராமர் அவர்களை முறைப்படி வரவேற்றார். இதற்கிடையில் வசிஷ்டர் தசரதரின் மூன்று மனைவிகளையும் அழைத்துக் கொண்டு அங்கே வந்தார். ராமரை பார்த்து அவர்கள் கதறினார்கள். ராமரும் லக்ஷ்மணனும் தாய்மார்களை வணங்கினார்கள். சீதையும் அவர்களை வணங்கி நின்றாள். பின்னர் அனைவரும் அமர்ந்து கொள்ள ராமர் பரதனை பார்த்து பேசத் தொடங்கினார். நீ மர உரி சடைமுடி அணிந்து இந்த காட்டுக்கு என்ன எண்ணத்தோடு வந்தாய் என்பதை என்னிடம் இப்போது சொல் என்று கேட்டார். பரதன், என்னுடைய தாயார் என்ற பெண்ணின் வார்த்தையினால் கட்டப்பட்ட தசரத மன்னர் தன் புகழையே அழிக்கக்கூடிய காரியத்தை செய்துவிட்டார். அந்த எனது தாயாரோ தான் விரும்பிய பயனை அடையாமல் அதற்கு மாறாக விதவை கோலத்தை எய்தியிருக்கிறார். அவள் நரகத்துக்கு செல்வாள் என்பது சந்தேகமில்லை. செய்யத்தகாத காரியத்தை அவள் பொருட்டு செய்த தந்தையும் மறைந்து விட்டார். இப்பொழுது நீங்கள் என் மீது கருணை வைக்க வேண்டும். அரசராக நீங்கள் பட்டம் ஏற்க வேண்டும். மந்திரிமார்களோடு சேர்ந்து வணங்கி உங்கள் தம்பியும் தொண்டனும் சீடனுமாகிய நான் கேட்டுக்கொள்கிறேன். மந்திரிகள் மக்கள் ஆகிய எல்லோர் மனதையும் திருப்தி செய்யும் வகையில் முடிசூடிக் கொண்டு அயோத்தியை காப்பாற்ற ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ராமரை வணங்கி நின்றார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.